திரு அக்னீஸ்வரன், இல்லை இப்போ இந்த சந்திப்பு நாளைக்கு வந்து ஒரு தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை கேட்டு பேசுகிறார் அப்படிங்கும்போது அதோட அதிமுக கூட நிற்கும். ஏன்னா அவர் அதுதான் பேச போறாருன்னா அப்படின்னு எதிர்பார்க்கலாமா, இல்லை எப்படி பார்க்குறீங்க?
அப்படித்தானே சார் அதிமுக வந்து நீட்டு விலக்குக்கு 2 முறை தீர்மானங்கள் மாநில சட்டமன்றத்தில் போட்டதற்கு பிறகும், முதல் தீர்மானம் போட்டதுக்கு பிறகு அதிமுக ஆதரிச்சு, தமிழ்நாட்டில் ஒரு கட்சியை தவிர மீதி எல்லாமே ஆதரிச்சாங்க.
ம் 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 சரி, ஆமாம். எந்த கட்சி அது?
அது எல்லாத்துக்கும் தெரியும் சார்.
என்ன சார்?
ஏன் சார்?
நீங்க ஏடிஎம்கே சார்பில் பேசல, சொல்லுங்களேன், இப்ப எதுக்கு பயப்படுறீங்க?
சரி, இல்லை இல்லை சார், இருங்க சார், அவர் இப்போ தான் பேச ஆரம்பிக்கிறாரு.
இப்ப கூட்டணி வச்சிட்டீங்க சொல்லுங்க.
இல்லை
கூட்டணி கட்சி பேர் சொல்லவே கூச்சப்படாதீங்க.
சார் என்ன மாட்டி விடுறதுன்னா எல்லாரும் சிரிச்சு சந்தோஷமா இருக்கிறாங்க பாருங்களேன்.
இல்ல, கூச்சப்படுகிற அளவுக்கு கூட்டணி வச்சிருக்கிறாங்க.
சரி, ஓகே, ரைட், அதிலிருந்து நான் விடைபெறுகிறேன்.
கூச்சப்படுற அளவுக்கு கூட்டணி வச்சிருக்கீங்க நீங்க.
இப்ப என்ன கேட்டீங்கன்னா சார், 142 நாள் கழிச்சு ஆளுநர் திருப்பி அனுப்பிச்சார் இல்லையா? ஆனா திருப்பி அனுப்பிச்சதுக்கு பிறகு மறுபடிக்கும் நீங்க அதே மசோதா கொண்டு வந்ததற்கு பிறகும் அதே தான் அதிமுக ஆதரிச்சுச்சா இல்லையா?
ஆதர்ச்சன்
ஆகவே மாநிலத்து சுயாட்சியை பொறுத்தளவில், உரிமையை பொறுத்தளவில் அதிமுகவும் அதிமுகவின் பொதுச் செயலாளரும் நீங்க பேசிக்கிட்டே இருக்கிறீங்க. அவர் செயல்படுகிற தலைவராக நான் அதிமுக பார்க்கிறது.
சூப்பர் சார்.
ஏன் தெரியுமா சார் இருங்க சார்,
சார் நான் கை தட்டி வரவேற்கிறேன் சார்.
வேற அவர் நிறைவு பண்ணிட்டு
அஸ்வினி சார், ஒரே விஷயம்.
இப்படிதான் நீங்க நாகராஜ சாரையும் பேசவில்லை, என்னையும் பேசவில்லை.
வர ஆமாம், சரி,
சரி சரி,
நீங்க இருங்க சார். சட்டமன்றத்தில் எவ்வளவு கரெக்டா சபாநாயகர் சொன்னா மட்டும் உங்களுக்கு கோவம் வருது. அந்த மாதிரி தான் இங்க நெறியால சொல்றீங்க தான் நான் போய் சொல்லுவேன்.
எங்களோட உங்க ஆளுங்க அதிகமா பேசுறாங்க
இப்ப நான்
வர சார்,
சட்டமன்றத்தில்.
என்ன கேட்கிறேன்னா சார், என்ன விடுங்க சார்.
அவர் பேசிட்டு வர நேரம் ரொம்ப குறைவாக இருக்கு. எஸ் அக்னீஸ்வரன்.
இப்ப என்னன்னு கேட்குறீங்கன்னா, இவர்களை பொறுத்தளவில் நீங்க மாநிலத்துல இவ்வளவு இதே பிரதமர் இருக்கிற போது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எவ்வளவு திட்டத்தை, பயிர் காப்பீட்டு திட்டம் என்கிற ஒரு பொன்னான திட்டத்தை எடப்பாடி பழனிசாமி நடைமுறைப்படுத்தினார்.
ம் ம்
75% மாநிலது, 25% மத்தியது. இது இப்ப என்ன நிலைமையில இருக்கு சொல்லுங்க?
இன்னைக்கும் இருக்கு, இன்னைக்கும் இருக்கு,
இருக்கு, ஆனா எப்படி இருக்குன்னு தான் தெரியல.
ம்
நடைமுறையில் இருக்கு.
அதே மாதிரி தான் நீங்க சேலம் தலைவாசல் கால்நடை பூங்கா எப்படி இருக்குது?
சரி, ம்
நீங்க டிலைட் பால் 90 நாளைக்கு கொடுக்குறீங்கல்ல, ஆனால் அதே பசுமாட்டு பால் வரணும்.
ஓகே,
நீங்க கிரீமையே எடுத்துக்கிறீங்க, அது வேற விஷயம்.
ம் ஓகே, ரைட்,
ஆனால் அதுக்குள்ள நான் ரொம்ப போக விரும்பல. ஏன்னா ஒண்ணு சார், பரந்தாமன் சாருக்கு வந்து என்ன இதுன்னே தெரியல சார்.
ம்
மரியாதைக்குரிய சிவப்பிரியன் பத்திரிகையாளர் சார் பேசும்போது, அவர் பேசும்போது முழுக்க முழுக்க அவர் நடுநிலையோடு இன்னைக்கு பேசினார்.
ஆ
அதை நான் ஏத்துக்கிறேன். ஆனா சார் வந்து எப்படின்னா என்னன்னு தெரியல, சிவனை பிடிக்கல போல, பிரியன் பிரியன்னே சொன்னார் இதுல.
சரி
ஏன்னா பிரியன் சார் பிரியன் சார்னாரு, இவர் யாரு சொல்றாருன்னு தெரியல.
சரி, யாரை பிரியமாக கூப்பிட்றாங்களோ கூப்பிடுவாங்க சார்.
ஆகவே சிவப்பிரியன் சார் பேசினது நான் நியாயத்தை பேசியிருக்கிறாரு.
சரி சரி
எப்படிப்பட்ட வாதம்லாம் ஏடிஎம்கே சைடில் வைக்கிறாங்க
சரி
முதலமைச்சர் அவர்கள்
பாருங்களேன்.
சரி
இல்ல முதலமைச்சர் அவர்கள் நாளைக்கு
அதான் அர்த்தமற்ற வாதம் வைக்கிறது ஏடிஎம்கே ஒரு ஒன்னா
ஓகே
முதலமைச்சர் அவர்கள் இது சம்பந்தமா பேசுவார்
தேர்ந்தெடுத்தவங்கன்னு தெரியுது. இப்போ
ஓகே,
சார். இப்ப என்ன கேட்கிறேன், டாஸ்மாக்கை பத்தி திரு GK Nagaraj sir கேட்டார் இல்லையா?
ஆமாம்,
ஆளுகிற அரசாங்கம் நீங்க வந்து இப்படி சொல்றீங்க அப்படி சொல்றீங்கல்ல.
ம்
திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுக அரசாங்கம் இருக்கிற போது 29,000 கோடி, ஆனால் இன்றைக்கு இவர்கள் நிர்ணயித்து 48,000 கோடி சார் மதுபானத்தில் வருமானம்.
ம் சரி,
ஆகவே திரு செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சரானதுக்கு பிறகு 20 ரூபாய் ஏத்துனதுல 36,100 கோடி ரூபாய் வருமானம் வந்ததா இல்லையா?
சார், நாங்க எத்தனை கடை க்ளோஸ் பண்ணோம், இவங்க எத்தனை கடை க்ளோஸ் பண்ணாங்க?
இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, அதிமுகவும் கடையை க்ளோஸ் பண்ணுச்சு, அதுக்கு பாமக தான் காரணம்.
சார் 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 இருங்க, எத்தனை கடை?
உச்ச நீதிமன்றம் வரைக்கும் வழக்கு போட்டாங்க, அம்மையார் ஜெயலலிதா காலத்திலையும் இருந்துச்சு சார்.
இல்ல இல்லவே கிடையாது. நீங்க ஒரு கடையை கூட மூடவே இல்லை. ஜெயலலிதா அம்மையார் படிப்படியாக குறைக்கிறேன்னு சொன்னாங்க. எடப்பாடி வந்து கூட ஒரு கடையை கூட குறைக்கல. நாங்க வந்து 500 கடையை குறைச்சிருக்கிறோம்.
அரசாங்கம்
சும்மா பொய் சொல்லக்கூடாது, நம்ம பொய் சொல்லக்கூடாது
சேல்ஸ் இன்க்ரீஸ் பண்ணிருக்கீங்கன்றார்.
நான் கேட்கறது வருமானத்தை பத்தி பேசிட்டு,
சேல்ஸ் இன்க்ரீஸ் பண்ணிருக்கீங்கன்றார்.
சார். ஒரு நிமிஷம் இருங்க சார்.
கடையை குறைச்சிட்டீங்க, ஆனா வருமானத்தை பெருக்கிறீங்க.
சார், இதெல்லாம் பத்திரிகைகளையும் வெளியில இருக்கக்கூடிய வாதங்கள் வந்து டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி சொல்றதெல்லாம் வந்து வாதத்துக்காக வைக்கிறது.
Sir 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 sir
யாரும் டார்கெட் ஃபிக்ஸ் பண்ண மாட்டாங்க
no
இல்லை சார்,
சார்.
no no no.
ஒரு நிமிஷம் நல்லா கேளுங்க.
நீங்கள் வந்து நீங்கள் இல்லை ஆண்டுதோறும் அறிக்கையை சட்டமன்றத்தில் சமர்ப்பிக்கிறீங்க. அந்த அறிக்கைப்படி இருக்கக்கூடிய டேட்டால பேசினாலே அதிகம் தானே?
அதே தான் சார். சார் நாளுக்கு ரைட் சார், நாளுக்கு நாள் வந்து அதனுடைய பயன்பாட்டாளர்கள் உபயோகப்பொருள் அதிகமாகிற போது அது அதிகமாக தான் செய்யும். அதுக்காக வந்து நீங்க டார்கெட் ஃபிக்ஸ் பண்றது எப்படி சொல்ல முடியும்? நீங்க
ஆனால் எதிர்கட்சியா இருக்கிற போது எல்லா மாவட்ட செயலாளரும் கருப்புல வந்து அந்த துடியை வாயில கட்டிக்கிட்டு குறைப்போம்னு போய் நீங்க உறுதிமொழி ஏத்தீங்களே,
சரி,
நாங்க குறைச்சிருக்கோமே 500, ஏங்க 500 கடையை குறைச்சிருக்கிறோம் சார்.
ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு 1 கோடி சார். சார் என் நேரத்தையும் பரந்தாமணி எம்எல்ஏக்கு கொடுத்துருங்க சார்,
நாங்க ஒரு கடையை குறைச்சிருக்கீங்க சொல்லுங்க சார்.
ம் ம் நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள்.
நான் பேசல சார், என் நேரத்தையும் சாரை பேச சொல்லுங்க சார்.
ஆமாம், நீங்கள் பேசுங்க அக்னேஸ்வரன், உங்கள் டைம்.
1,18,00,000 பேரை நீங்கள் குடிக்க வைத்து அதை குறைக்கிறோம் என்று சொல்லி வருமானத்தையும் பெருக்கிறீங்களே, இதுதான் நான் கேட்கிறேன் சார்.
ம் ம் ம்
இதெல்லாம் விட்டுருங்க சார்.
இது ஏடிஎம்கே வந்து
சாரு நானும் நிறைய விவாதம் பண்ணியிருக்கிறோம். நான் கேட்கிறேன் சார், கள்ளக்குறிச்சியில் இத்தனை பேர் செத்தாங்கல்ல சார்?
சார், அவர் முடிட்டு வர வர. ஆ சரி. இல்லை, இப்போ ஒரு கேள்வி இருக்குது.
சார் இது சொல்லிடுறேன் சார், கள்ளக்குறிச்சியில் பேர் செத்தாங்கல்ல சார், 69 பேர் செத்தாங்க, மரக்கணத்தை செத்தாங்க, 10 லட்ச ரூபா கொடுத்தீங்க, மாநில அரசு இருக்குது, நீங்க கருணையோட பார்த்தீங்க.
ஆ சரி சரி. ம் சரி
ஆனா நான் இப்ப கேட்பது எனக்கு அதாவது நாட்டு நலன் கருதி தீர்வு என்னன்னு தான் கேட்கிறோம்.
சரி, ஓகே,
நீங்க அவங்க 50 ரூபா 60 ரூபாய்க்கு தான் கள்ளச்சாராயம் குடிச்சிருக்காங்க, அதே டெட்ரா பேக் தமிழக அரசையே அறிமுகப்படுத்த மாட்டேங்குது.
சரி சரி.
இன்னொரு விஷயம், இந்த விவசாயிகள்லாம் வந்து காட்டு பக்கம் போகிற போது குடிச்சிட்டு இந்த
இப்போ நீங்கள் உங்கள் கோரிக்கை என்ன? பேன் பண்ணுமா?
ஏங்க
பாட்டில பூரா சார், நீங்க அரிசி வாங்கணும்னா
இல்லை
ஸ்டாண்டு கரெக்டாக சொல்லுங்க சார்.
பைய எடுத்துட்டு வர சொல்றீங்கல்ல, இந்த பாட்டில வந்து தயவு செய்து 10 ரூபா கொடுத்தா ரிட்டர்ன் பண்றது அதெல்லாம் இது வேணாம்.
சார். சரி, ஓகே, ரைட், சரி, ஓகே.
இந்த பாட்டில வந்து அந்த இது பண்ணணும் அப்படிதான் பாக்குறேன் சார்.
நம்ம நிதி ஆயோக்கு போகலாம், நேரம் ரொம்ப குறைவாக இருக்குது. இருங்க இருங்க.
சார் சார் இது சார் சார் இது மட்டும் முடிச்சிரு சார். ஆகையினால இவங்க வந்து போயிருக்கிறது பொலிட்டிக்கல் ஸ்டண்ட், ஆடு மேய்த்தது மாதிரி இருக்கணும், அண்ணனுக்கு பொண்ணு பார்த்தது மாதிரி இருக்கணும்னு சொல்லி அரசியல் ஸ்டண்ட் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியல.
சரி, ஓகே, சரி சரி. திரு.